பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்களின் முன்னோடிகளே, இங்க வந்திருக்கும் காரியகர்த்தாக்களே, சக்தி கேந்திரா சார்ந்த அனைவருக்கும், இங்க வந்திருக்கும் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், காவல்துறையினருக்கும் மற்றும் அனைவருக்கும் முதல்ல என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பாரதிய ஜனதா கட்சியின் தலை பிரதிநிதியாக, வேட்பாளராக, உங்கள் பிரதிநிதியாக தாமரை சின்னத்தில் இங்கே போட்டியிடுகிறேன். நீங்கள் அனைவரும் என்னை ஆதரித்து உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். முதல்ல என்னை இந்த இந்த தொகுதியில் என்னை ஆதரித்து என்னை இங்கே போட்டியிட செய்த அனைவருக்கும், பிஜேபி கட்சியின் அனைவருக்கும், எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Sir, it is a great honor and pride for me to be part of this great process in nation building. Thank you very much for this opportunity. And um, நான் கொஞ்ச நாளா இங்க எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா இடத்துலயும் வெற்றி நமதே அப்படின்ற உறுதுணையாக பாடுபட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பணியாற்றுகிற, இதுல வந்து நிறைய எதிர்ப்புகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் வந்து எந்த வெயிலும் பொருட்படுத்தாமல் எவ்வளவு சிறப்பாக பணியாற்றுகிறீர்கள் என்று நான் கண்கொண்டா பார்த்து பார்த்து கொண்டு இருக்கிறேன். கண்டிப்பாக சேர்ந்து பணியாற்றுகிறார்களே, ஒவ்வொரு இடத்திலையும் போகும்போது நாங்க ஜெயித்துடுவோங்கிற பயத்துல இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, பிரதமர் அவர்களை மட்டும் திட்டுகிறார்கள். இந்த மூன்றாவது முறையாக கண்டிப்பாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார் என்று எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை.
ஆனால் இங்க இருப்பவர்கள் என்ன சொல்லுவாங்க? இல்ல இவங்க எல்லாம் வந்து ஒரு மாயா. பத்திரிகைக்காரங்க, நான் கொஞ்ச நாளா நிறைய பத்திரிகைக்காரங்க என்ன பேட்டி காண்கிறார்கள். அவங்களும் வந்து ஏன் இந்த anti Modi wave, only one anti vote, that is for the Dravida Munnetra Kazhagam. Anti incumbency completely. எல்லாருமே வெறுக்கிறார்கள், பெண்கள் அழுகிறார்கள். ஒரு கையில சாராய பாட்டில் நீரை வைத்துக் கொண்டு அழுகிறார்கள். இதுதானா எங்களுக்கு கொடுக்கிறாங்க? கஷ்டமா இருக்கிறது. ஒவ்வொரு பெண்களை பார்க்கும், ஒரு ஒரு பெண்ணும் கண்ணீர் வடிக்கிறது பார்க்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. எதையும் செய்ய முடியாமல் இன்னைக்கு ஒரு புது வாக்குறுதி என்னென்னமோ சொல்லுகிறாங்க, எல்லாம் ஆசை காட்டுறாங்க. அவங்களுக்கா கதை எழுத தெரியாது? இப்ப தமிழ்நாட்டுக்கு கதை எழுதுனாங்க, இப்ப நாட்டுக்கே கதை எழுத பாக்குறாங்க. ஒண்ணு மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல், பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல். இந்த தேர்தலை நாங்கள் சிறப்பாக சந்தித்து இந்த வெற்றியை நாங்கள் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு அர்ப்பணிப்போம் என்ற ஒரு சபதம் எடுத்து உங்கள் வாக்குகளை தாமரை ஒரு பெரிய வெற்றியை கொடுங்கள். ஏனென்றால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சிக்கலை காக்குங்கள், அதுதான் முக்கியம். இந்தியாவை காக்க நீங்க வர வேண்டாம், முதல்ல தமிழ்நாடை காக்குங்க. இங்க இருந்தது பத்தாதா? முதல்ல அதை பண்ணுங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே. ஒரு பக்கம் அவர்தான் முதலமைச்சர் அப்படி என்று அவங்க கட்சிக்காரரே சொல்லுகிறாங்க. யாரு? எடப்பாடி அவர்கள். எந்த கணக்குல சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இது காமெடியா சொன்னாங்களா இல்ல நிஜமாவே சொல்றாங்களாங்கிறது எனக்கு புரியவில்லை. அதாவது இந்த ஸ்கூல்ல வந்து தப்பு பண்ணா பசங்களை கூப்பிட்டு, டேய் நீ உன் காது புடிடா, நீ உன் காது புடிப்ப, ரெண்டு பேரும் வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு நம்மள வந்து இந்த தோப்பு கண்ணை போட வைப்பாங்க. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தர் காதை புடிச்சு அவங்களே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களே அவங்கவுங்க காலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்கிற உண்மை. நீ நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம். மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், மக்களுக்காக என்ன நடக்கும், என்ன செய்ய முடியும், இது மாதிரி எவ்வளவு திட்டங்கள் உங்களிடம் வந்து சேர இருக்கிறதுக்கு நான் ஒரு பிரதிநிதியாக இந்த விருதுநகரில் இருந்து உங்களுக்காக என்று உறுதியாக கூறி, உங்கள் சின்னம் தாமரை சின்னம் என்று கூறி, பாரத் மாதா கே நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மீண்டும் மோடி நானூறு இடங்களுக்கு மேல் பெற்று இந்த நாட்டினுடைய பிரதமராக மூன்றாவது முறை ஆவதற்காக பாரதிய ஜனதா கட்சியை சிறப்பான முறையில் தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கிற நம்முடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் நம்முடைய சிறப்புரையாற்றவிருக்கிறார்கள். பாரத் மாதா கி. அதனை நம்முடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்கள் உரையாற்ற மொழிபெயர்ப்பு செய்வார்.
बोलिए भारत माता की, जरा जोर से, भारत माता की, भारत माता की, भारत माता की। आज के इस कार्यक्रम में मंच पर विराजमान श्रीमती राधिका शरद कुमार जी, जो हमारी प्रत्याशी हैं, Shri Sharad Kumar ji, Shri H Raja ji, Shri Shashi Kumar the district president, Shri D Annadurai ji A M M K के representative, Shri Ayyappan ji from O P S, Shri Veeranand ji from T D K, Shri M Devendram ji from P M K, Shri P Gandhi ji from T M C, Shri Murugan ji I J K, and Shri Balaji from T M M K, all the distinguished members on the dais and the enthusiastic our people who have gathered here for this election campaign, ladies and gentlemen, and friends from the media, print media and electronic media. It is indeed a matter of great opportunity for me to be present here in this election program, and the enthusiasm which I am seeing, जो उत्साह मैं देख रहा हूं, जो उमंग मैं देख रहा हूं, वह इस बात को साबित कर रहा है कि आपने प्रधानमंत्री मोदी जी के हाथ को मजबूत करने के लिए राधिका शरद कुमार जी को दिल्ली पार्लियामेंट में भेजने का निर्णय ले लिया है। यह बात स्पष्ट होती है।
இந்த அருமையான பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த தலைவர்களே, நம்முடைய வெற்றி வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களே, நம்முடைய தலைவர் நாட்டாமை சரத்குமார் அவர்களே, மற்றும் மேடையில் இருக்கின்ற மற்ற இதர தலைவர்களே, இங்கு பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற எனது அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையுமே இந்த ஒரு அருமையான சூழலிலே, இந்த தேர்தல் சூழலிலே எனக்கு உங்களை சந்திப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பு எப்படி நான் பார்க்கிறேன் என்றால், மீண்டும் நம்முடைய பிரதமராக நம்முடைய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு மீண்டும் பிரதமராக ஆவார். இந்த தொகுதியில் கூட நம்முடைய வெற்றி வேட்பாளர் ராதிகா சரத்குமார் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதை சு- சுட்டிக்காட்டும் விதத்திலே அந்த அப்படிப்பட்ட ஒரு பெருங்கூட்டமாக பார்க்கின்றேன். உங்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
मित्रों, आज मैं इस पवित्र स्थान पर, the sacred place where the Nayanmars, the Alvars, the Siddhars who have enriched this glorious Sanatan Dharma, the culture, the civilization, उनको मैं नमन करता हूं, उनका मैं आशीर्वाद लेता हूं।
இந்த பூமி என்பது ஒரு மிகப்பெரிய பாரம்பரிய பண்பாட்டு பூமி. இந்த பூமியிலே எத்தனையோ தலைவர்கள் மாற்றத்திற்காக, தேசிய மாற்றத்திற்காக பாடுபட்ட பூமியாக இருக்கிறது. இந்த பூமி சனாதன தர்மத்தை தாங்கி நிற்கின்ற பூமியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இடத்திலே நான் உங்கள் அனைவரையுமே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
प्रधानमंत्री मोदी जी ने हमेशा Tamil culture, Tamil literature, Tamil custom, Tamil हमारी संस्कृति, उसको हमेशा उजागर किया है। और आज जब मैं यहां आया हूं तो हम तिरुवल्लुवर महान कवि को नमन करके अपनी बात को प्रारंभ करते हैं।
நம்முடைய பிரதமர் எப்பொழுதுமே தமிழ் மொழி என்று சொன்னாலும் சரி, தமிழ் கலாச்சாரம் என்று சொன்னாலும் சரி, தமிழ் பண்பாடு என்று சொன்னாலும் சரி, தமிழ் இலக்கியம் என்று சொன்னாலும் சரி, தமிழாகவே வாழ்கின்ற பிரதமராக நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் சரி.
On,
எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டாலும் சரி, திருவள்ளுவரையும் திருக்குறளையும் உச்சரிக்காமல் இருக்க மாட்டார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை தருகின்ற பிரதமராக நம்முடைய பிரதமர் இருக்கிறார்.
on one hand, Prime Minister Modi always takes care of the Tamil culture, language, literature, and on international forums, he has always recited the poems, the poetry of the Tamil poets. At the same time, in Parliament, when the new building was constructed, it was Prime Minister Modi who saw to it that Sengol is established there on the right side of the speaker. But I am sorry to say that Congress and D M K have always tarnished the Tamil culture, the Sanatan culture. They have always tried to tarnish the traditions of Tamil civilization and culture, and they have also opposed the Sengol in Parliament. This is their action which we have to understand.
நம்முடைய பிரதமர் எப்பொழுதுமே தமிழ் மீது அதிகமான பற்று கொண்டவர், தமிழ் மொழி வளர வேண்டும் என்று தனி கவனம் செலுத்துபவர். நம்முடைய பிரதமர் உலகத்தினுடைய எந்த மூலைக்கு சென்றாலும் சரி, உலகளாவிய அமைப்புகளுடைய மாநாட்டில் பேசினாலும் சரி, ஐநா சபையில பேசினாலும் சரி, அங்கே தமிழ் இலக்கியங்களில் உள்ள வரிகளை சுட்டிக்காட்டி மேற்கோள் காட்டி பேசக்கூடிய பிரதமர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பாராளுமன்றத்திலே, புதிய பாராளுமன்றத்திலே நம்முடைய சபாநாயகருடைய இருக்கைக்கு அருகே தமிழுடைய பெருமையை பறைசாற்றுகின்ற, தமிழ்நாட்டிலே காலங்காலமாக இருந்து வருகின்ற ஒரு நீதி நேர்மையை பறைசாற்றுகின்ற நிர்வாக முறையை வெளிப்படுத்துகின்ற செங்கோலை நிறுவி உலகத்துக்கு உலகிற்கு நல்லாட்சி என்று சொன்னால் அது செங்கோல் தான் அடையாளம் என்று வெளிப்படுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் ஒரு துரதிருஷ்டம் என்னவென்று சொன்னால், இதை ஆதரிக்க வேண்டிய காங்கிரஸ் கட்சி, இதை ஆதரிக்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் இதை ஆதரிக்காமல் தொடர்ந்து ஒவ்வொரு எப்பொழுதுமே தமிழ் மரபுகளுக்கு எதிராக, தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராக, தமிழுடைய பண்பாட்டுக்கு எதிராக அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுக்கிறார்கள், எதிர்ப்பும் தெரிவிக்கிறார்கள். செங்கோலை பாராளுமன்றத்தில் நிறுவியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற திராவிட கழகமாக காங்கிரஸ் கட்சியாக இருப்பது நமக்கெல்லாம் ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம்.
Friends, under the dynamic leadership of Prime Minister Modi, India has seen lot of development taking place. A big leap has taken place. I would like to share with you That in spite of the corona pandemic and the impact of the Ukraine war, all economies have been shattered. The America economy was in problem. The European economy was in problem. The Japan economy is in problem. The Australian economy is in problem. But India, under the dynamic leadership of Prime Minister Modi, has taken a big leap from eleventh position. Now we are the fifth largest economy in the world, fifth largest economy.
நம்முடைய ஆற்றல் மிகு பிரதமருடைய தலைமை பண்பினால் இன்னைக்கு நம்ம நாடு சர்வதேச அரங்கில மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு வருகிறது. இன்றைக்கு பல நாடுகள் கொரோனா காலகட்டத்தில் கூட நம்முடைய நாட்டில் வளர்ச்சி தான் இருந்தது. ஆனா உலகத்தினுடைய பல நாடுகள்ல, குறிப்பாக அமெரிக்காவில பொருளாதார சீர்குலைவு, ஜப்பான்ல பொருளாதார சரிவு, ஆஸ்திரேலியாவில பொருளாதார சரிவு, இப்படி பல நாடுகள்ல இன்னைக்கு கொரோனா காலகட்டத்தில் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தினது. ஆனா இந்தியாவில மட்டும்தான் அந்த காலகட்டத்தில் கூட பொருளாதார வளர்ச்சி இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பொருளாதார வளர்ச்சியில பதினோராவது இடத்தில் இருந்த நம்முடைய பாரத நாடு இன்றைக்கு நம்முடைய பிரதமருடைய தலைமை பண்பினால, நிர்வாக திறமையினால உலகத்தினுடைய ஐந்தாவது பொருளாதார சக்தி மிகுந்த நாடாக மாறி இருக்கு.